இது மொட்டை குவாலிட்டியில் சிவாஜி வாசன் பிரீடுங்க. இது ஜெர்சியும் ஹெச்எஃப் சொல்லுவாங்க, ரெட்டின் ரெட்டி ரெட்டின் டைப்பும்பாங்க. இது சென மாடு. இன்னும் நல்லா ஒரு பத்து இருபது நாள் ஆனப்போ தான் மடி புப்புன்னு வைக்கும். நல்லா டாப் குவாலிட்டி, நல்லா வெயிட்டு மாடு, நல்ல கனத்தில் இருக்கும். நல்லா டபுள் முதுகில் சுழி சுத்தத்தில் நல்லா இருக்கும். இது டபுள் முதுகுங்க. கொஞ்சம் பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா இருக்கும் மாடு. மாடு நடக்க விட்றோம், பாருங்க இதோட நோட்டம் எப்படி இருக்குதுன்னு. இது பாருங்க, நல்லா டாப் குவாலிட்டியான பிரீடு, நல்லா மடி வைக்கும், ஃபுல்லாக மடி வைக்கும். இவங்கெல்லாம் தான் இந்த மாடு வாங்கியிருக்காங்க. டாப் குவாலிட்டியான சிவாஜி வாசன் பிரீடு சொல்லுவாங்க. இது இந்த ஆட்ட கன்று நம்ம நிறைய கன்று வச்சுருக்கோம், வச்சு நம்மளும் சேல்ஸ் பண்ணியிருக்கோம். இப்போ நான் அப்படியே சொன்னதை பாதியில் நிறுத்தியிருப்பேன்னு நினைக்கிறேன். இதாட்ட நம்ம பண்ணையில் வாங்கும் போது இப்போ தரவாக மாட்டை நடக்க விட்டு செக் பண்ணி மாடு தண்ணி குடிக்குதா என்ன ஏதுன்னு பார்க்கலாம். நீங்கள் நம்ம ஆட்டை மீடியாட்டரை நம்பியும் வாங்கலாம், வியாபாரிகளும் நம்ம நேரடியாக வீட்டில் வந்து பார்த்து எடுக்கும் மேலே ஒரு நம்பிக்கையாக நம்மளுக்கு ஒரு இது வரும். சந்தையில் நம்ம யாரோ விற்கிறாங்க, யாரோ வாங்குறாங்க, புரோக்கர் நம்பி நம்ம வாங்கணுங்கிற வேறு இருக்கும். இங்கே வியாபாரி நம்பி வாங்கலாம், இப்போ நம்மளோட மீடியேட்டரையும் நம்பி வாங்குறதுக்கு ஒரு உத்தரவமாக உத்தரவான இடமா இருக்கும். இப்போல்லாம் பார்த்து செக் பண்ணிவிட்டு இதெல்லாம் இந்த தண்ணி காமிச்சு சாயங்காலம் மாடு நம்ம ஆட்டோவில் கூண்டு வண்டியில் ஏற்றிடுவோம். ஒரு மொத்தம் ஒரு நாலு மாடு வாங்கியிருக்காங்க. இது ஆவரேஜ் வந்து நாலு மாடும் சேர்ந்து ஒரு லட்சம் நாலு லட்சத்தி முப்பதாயிரத்துக்கு வாங்கியிருக்கிறோம். விலை முன்ன பின்ன இருக்கிறவே தெரிஞ்சாலும் நேரில் பார்க்கும்போது தரமும் நல்லா தரமான பொருள், நம்பிக்கையாக நம்ம பார்த்து எடுத்துருக்குறோம். கஸ்டமருக்கும் தெரியும் அவங்க என்ன விலை சொன்னாங்க, நம்ம என்ன விலைக்கு வாங்கியிருக்கோம்னு சொல்லி தெரியும். மொத்தம் நாலு மாடும் சேர்ந்து அஞ்சு லட்சத்தி சில்லற சொன்னாங்க, அஞ்சு முப்பத்தஞ்சு ரூபாய் என்ன சொன்னாங்க. இப்போ நம்ம நாலு முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு வா முப்பதுக்கு வாங்கியிருக்கோம். நல்லா செட்டில் நல்லா தெளிவாக பார்த்து எடுக்கிறதுக்கு நம்ம பண்ணலாம். இதாட்ட மாடு தேவைப்படுறவங்க நம்ம தேடி வர மேலே இன்னும் நாலு பக்கம் நம்ம இதோட பண்ணையில் பார்த்து எடுத்து, இதாட்டம் இன்னும் ரெண்டு மூணு பண்ணையில் இருக்குது, நம்ம பார்த்து எடுத்து நல்ல நல்ல மாடுகளை நம்ம செலெக்ஷன் பண்ணி வாங்கி கொடுக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். இதாட்டம் நேரடியாக வந்து ஒரு நாளைக்கு இருபது இருபத்தஞ்சி முப்பது லிட்டரு கறக்கிற மாடுகள்லாம் நம்ம தரவாக பார்த்து எடுத்து கொடுப்போம். அதெல்லாம் வேணுன்னா திங்கள் செவ்வாயில் நம்ம எடுத்து தரோம். இல்லை இடையில வேணுனாலும் நம்ம பண்ணி வாங்கி கொடுக்கலாம். மற்றபடி சந்தைக்கு வரோம், சந்தைக்கு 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 வரோம் அப்படின்னா சந்தைக்கே வந்து நீங்கள் நேரில் பார்த்து வந்து அங்கேயும் பார்த்து எடுத்துக்கலாம். கம்மி பட்ஜெட் மாடெல்லாம் நம்ம அங்கேயும் வாங்கி தரோம். பெரும் பட்ஜெட் ஒரு ரூபாய்க்கு மேலே ஒரு ரூபா பட்ஜெட்டில் வாங்குற மாதிரி இருந்தால் நம்ம இப்படி வாங்கிக்குவோம். இப்படி தான் நம்ம வாரம் வாரம் எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அது வீடியோ போடுற முடியாதனால இப்போ நாம இப்போ நாமளே வச்சு நம்ம மைக் வாங்கி நம்ம செல்லில் எடுக்கிறதுனால இது வரும். இனிமேட்டு இப்படி நம்ம சந்தையில் இடையில எடுக்கிற மாடுகளும் நம்ம அப்படி எடுத்துடலாம். சந்தையில் இப்போ இந்த ரெண்டு மூணு வாரமாக எலெக்ஷன்னால இப்போ எல்லாம் கொஞ்சம் வீடியோ எடுக்க தடை பண்ணியிருக்கனால இப்போ நம்ம எடுக்கலை. இனி வ வருங்காலத்தில் இனி நம்ம பழைய வீடியோ வந்துடும். இப்படி இடையில எடுக்கிற வீடியோவும் நம்ம சந்தையில் வாங்குற மாடுகளோட வீடியோவும் இனி இடையில இனிமேட்டு இடையில வாங்குற அப்பப்போ வாங்குற மாடு அப்லோடு வீடியோவில் இனி இடையில வருங்க. தேவை பண்ணையில் அப்படி மாடு தேவைப்படுறவங்க நேரடியாக வாங்க, இப்படி பார்த்து பொறுமையாக பார்த்து எடுத்துக்கலாங்க. நன்றிங்க. நம்ம Erode Manikandan யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு கொடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மாடு தண்ணி எப்படி குடிக்கிற கொண்டு செக் பண்ணி நம்ம எடுத்துகிட்டு போகலாம். அவங்க தண்ணி வைக்கிறாங்க. இப்போ வண்டி ஏற்றுறதுக்கு அந்த மாடு தண்ணி வைக்கிறாங்க. தண்ணி அதை நல்லா குடிக்குது. எப்படி குடிக்குது என்னன்னு நம்ம தரவாக செக் பண்ணலாம். சந்தையில் பெரிய மாடு நம்ம செக் பண்ண முடியாது. கொஞ்சம் காம்படிஷனில் வாங்குவோம். அது வேறு வியாபாரம், இது வேறு வியாபாரம். இது கொஞ்சம் டைமிங் நமக்கு கிடைக்கும், நல்லா நம்ம பார்த்து எடுக்கலாம். இது நம்ம எப்படி இந்த மாடு தண்ணி குடிக்குது என்ன ஏதுன்னு இந்த வேகாத வெயிலையும் தண்ணி எப்படி குடிக்குதுன்னு பார்க்கலாம். பார்த்துட்டு இப்போ ஒவ்வொரு மாடை செக் பண்ணி நம்ம எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. இதுதான் வந்து பெரிய பட்ஜெட் மாடு வந்து ஒரு அஞ்சு பத்து எச்சு போட்டு வாங்கினாலும் தரவாக நூற்றுக்கு நூறு பர்சன்டேஜ் தெளிவாக பார்த்து எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த ஃபஸ்ட் மாடு இப்போ வண்டி ஏற்றிக்கிட்டோம், ஏற்றி கட்டிக்கிட்டு இருக்கிறோம். அடுத்து ரெண்டாவது மாடு வருது. ரெண்டாவது மாடு இந்த கண்ணு மாடு, கண்ணு மாடு வண்டி ஏற்றுறோம். அடுத்தது மூணாவது மாடு ஹெச்எஃப், இது வண்டி ஏற்றுறோம். இன்னொரு மாடு வருது. மொத்தம் நாலு மாடு வண்டி ஏற்றலாம். இது அந்த அளவுக்கு இட வசதி உள்ள வண்டி தான். அதனால நம்ம அந்த மாடுகளும் வண்டி ஏற்றி பண்ணுறோம். இது நாலாவது மாடுங்க வண்டி ஏற்றுறது. ரெண்டு மாடு உள்ளுக்க, மூணாவது மாடு, நாலாவது மாடு.